வணக்கம், welcome to RIDHU FOOD COURT. இப்போது மகா சிவராத்திரிக்கு ஸ்பெஷல் பிரசாதமாக சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மகா சிவராத்திரிக்கு சிவனுக்கு சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் நெய்வேத்தியத்தில் கண்டிப்பாக இருக்கும். சிவனுக்கு மிகவும் பிடிச்ச பாயசம் இது. ஈஸியாக செய்திடலாம், நல்ல சத்தாகவும் சுவையாகவும் இருக்கும். சர்க்கரைவள்ளி கிழங்கை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு அது முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கிழங்க இந்த மாதிரி கேரட் துருவுற கிரேட்டரை யூஸ் பண்ணி நம்ம துருவி வச்சுக்கலாம். கிழங்கு துருவின பிறகு ஒரு கப்பு அளந்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். 5 பாதாம் பருப்பு அரை மணி நேரத்துக்கு மேலே நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை தோல் எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பும் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டும் நம்ம நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். ஊறின பருப்பு ரெண்டையுமே ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த பாதாம் முந்திரி அரைச்ச விழுத பாயசத்தில் சேர்க்கறதுனால நல்ல சுவையை கொடுக்கும். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கலாம். வானொலி சூடான உடனே 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வறுத்துக்கலாம். 8 திராட்சையும் சேர்த்துக்கலாம். திராட்சை பலூன் மாதிரி உப்பி வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த முந்திரி திராட்சையை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்லேயே துருவின வள்ளிக்கிழங்கு சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு இந்த நெய்யில் நல்லா பரட்டி விட்டுட்டு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் 1.5 கப்பு பால் சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். பால் கொதிக்க ஆரம்பித்தோடனே நாம் எடுத்து வச்சுருக்க வள்ளிக்கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
துருவன வள்ளிக்கிழங்கு மொத்தமும் பாலில் சேர்த்த பிறகு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தாக்க கட்டி பிடிக்காது, தனித்தனியாக பிரிஞ்சிடும். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இது பாயசத்துக்கு நல்ல கலரை கொடுக்கும். 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் சர்க்கரை கரைஞ்சிரும். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் சேர்த்த உடனே முந்திரி திராட்சையும் சேர்த்துடலாம். அடுத்தது அரைச்சி வச்ச பாதாம் முந்திரி விழுதையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மகா சிவராத்திரிக்கு இந்த மாதிரி பாயசம் செஞ்சு சிவனுக்கு நைவேத்தியமாக கொடுக்கலாம். சிவபெருமானுடைய அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் பூர்ணமாக கிடைக்கும். எல்லாரும் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாழ்க வளமுடன்.